Welcome to marriage Pariharam. இன்றைக்கி நம்ம கேது ஸ்தலத்தை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேது ஸ்தலத்தில் வந்து சிவன் வந்து நாகநாதராக வந்து இங்கே வீற்றிருக்கிறாரு. அம்மன் வந்து சௌந்தரநாயகியாக வந்து இருக்காங்க. இங்கே சிறப்பே வந்து கேது தனி சன்னதி வந்து இருக்குது. இங்கே ராகு கண்ட ராகு காலத்தில் யமகண்டத்தில் வந்து இந்த கேதுக்கு வந்து சிறப்பு அபிஷேகம், பால் அபிஷேகம் வந்து நடக்கும். இந்த பால் அபிஷேகத்தில் வந்து நீங்கள் கலந்து கொண்டாலே வந்து உங்களுடைய கேது தோஷம் எல்லாமே வந்து நீங்கிரும். சில பேருக்கு வந்து இந்த திருமணம், இந்த குழந்தை இதெல்லாம் வந்து சில பேருக்கு வந்து தடையாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த கேதுவை வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த கேது தோஷம் வந்து வந்து நீங்கிரும். அதே மாதிரி ஜாதகத்தில் வந்து கேது ஏழாம் இடத்துல வந்து இருக்கிறது வந்து கேது தோஷம்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் இங்கே வந்து வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுடைய கேது தோஷம் வந்து நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லை, இந்த இந்த கோயிலில் வந்து ஏழு அகல் விளக்கு வந்து விற்கும். அந்த அகல் விளக்கை வந்து நீங்கள் அந்த கோயிலில் வந்து ஏற்றி வந்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பு. அந்த ஏழு அகல் விளக்கு வந்து அந்த கோயிலே வந்து நிற்குது, விற்குது. அங்கே வந்து நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த நாற்பது ரூபா வந்து நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. இங்கே பால் அபிஷேகம் வந்து பார்க்குறது தான் வந்து இந்த தோஷத்தோட நீங்கள் பரிகாரமேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். இதுக்கு வந்து காசு கொடுத்தும் நீங்கள் வந்து அந்த பரிகாரத்தில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். காசு வந்து ஆயிரம் ரூபா, அறநூறுவா ஒரு ஒரு சார்ஜ் இருக்குது. அது வந்து எல்லாமே ஒன்று தான். இல்லை இதெல்லாம் என்னால் கட்ட முடியாதுன்னா அதனால ஒன்றும் வருத்தப்பட வேணாம். எல்லாத்துக்கும் நீங்கள் ஃப்ரீயாக கூட வந்து எதுக்க வந்து பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, பால் அபிஷேகம் பார்க்குறது தான் வந்து நமக்கு வந்து பரிகாரம்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரீயாக உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா ஃப்ரீயாக கூட நீங்கள் பார்க்கலாம். அதுக்காண்டி தான் நான் சொல்ல வந்தேன். காசு இருந்தால் தான் அந்த பரிகாரத்தில் வந்து நம்ம கலந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை. ராகு காலத்துலேயும் யமகண்டத்துலேயும் வந்து அந்த டைமிங்ஸில் போங்க. போனீங்கன்னா அங்கே அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டாலே வந்து உங்களுக்கு வந்து பரிகாரம்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் பெறலாம். இதுதான். அப்புறம் நாய்களுக்கு வந்து அங்கே நாய் நிறையவே இருக்குது. ரெண்டு பிஸ்கெட் பேக்கெட் கொண்டு போங்க. நாய்களுக்கு வந்து உணவு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இதெல்லாம் வந்து கேதுவை வந்து திருப்திப்படுத்தும். அதுக்காண்டி தான் நான் வந்து சொல்ல வரேன். இங்கே வந்து நீங்கள் போகணுன்னா மயிலாடுதுறையிலேருந்து சீர்காழி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குங்க. சீர்காழி பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் பூம்புகார்னு சொல்லிட்டு ஒரு டவுன் பஸ்ஸில் ஏறுங்க. டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த டுவெண்ட்டி ருபீஸில் வந்து தர்மகுலம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப்பில் இறங்குங்க. அந்த தர்மகுலத்து ஸ்டாப்பில் இறக்கி விட்றாங்களா, அதுக்கு எதுக்கு ஒரு சந்து ரோடு மாதிரி போகும். அந்த ரோட்டில் வந்து நீங்கள் ஆட்டோவில் கூட போகலாம். இல்லைனா வந்து டூ கிலோமீட்டர்ஸ் நடந்து போகணுன்னாலும் வந்து நீங்கள் போகலாம். ஆட்டோ வந்து நாங்கள் நடந்து போயிட்டோம். ஏன்னா வந்து ஆட்டோக்காரன் வந்து நூறுரூவா கேட்டான். ரெண்டு கிலோமீட்டருக்கு நம்ம எதுக்கு நூறுரூவா கொடுக்கணும்? வரவங்கெல்லாம் வந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்கன்னா ஈஸியாக வந்து நூறுரூவா கொடுத்துட்டு போயிடலாம். அங்கே வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான், நாங்கள் நடந்தே போயிட்டோம். சரி இந்த ஊரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ள கீழ்பெரும் பள்ளம் அந்த கோயிலுக்கு போகணுன்னா இந்த தர்மகுளத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து ஈஸியாக நாங்கள் போயிட்டோம். எங்களுக்கு வந்து நடக்கிறது கஷ்டமாக தோணலை. அந்த கீழ்பெரும் பள்ளத்தில் தான் வந்து இந்த ராகுஸ்தலம் வந்து இருக்குது. இங்கே நாகநாதர் சௌந்தரநாயகின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, இங்கே வந்து நாங்கள் போயிட்டு வந்தோம். இங்கே வந்து நீங்கள் போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கேது தோஷம் வந்து நீங்கள் பெறலாம். நிறைய தமிழ்நாட்டிலே வந்து கேது ஸ்தலம்னு சொல்கிறது வந்து இதுதான். நிறைய ஊர்லேருந்து இங்கே வந்து வராங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த ஸ்தலத்தில் போய் சின்ன பிள்ளையிலேருந்தே நீங்கள் போயிட்டே வந்துட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து திருமணம் வந்து நடந்துரும்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து போங்க. ஃபாஸ்ட்டாக வந்து கல்யாணம் நடக்கணும் கண்டிப்பாக இந்த கேது ஸ்தலத்துக்கு போய் நீங்கள் கேதுவோட காயத்ரி மந்திரத்தை வந்து வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. ஒன்றும் இல்லை, அஸ்வத் வச்சாய வித்மகே சூல்ஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாது. இதுதான் வந்து கேதுவோட காயத்ரி மந்திரம். கேதுவோட காயத்ரி மந்திரம் தெரியலைன்னா ஒன்றும் இல்லை, ஓம் கேதுவே நமக. இது வந்து ஒரு இருபத்தி ஏழு தடவை வந்து சொன்னாலே வந்து போதும். ஓம் கேதுவே நமக, ஓம் கேதுவே நமகன்னு சொல்லிட்டு கேது சன்னதியில் வந்து சொன்னாலே போதும். அது மட்டும் இல்லை, ஏழு அகல் தீபம் வந்து ஏற்றணும்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, அந்த ஏழு அகல் தீபத்தை வந்து ஏற்றிட்டு கேது பகவானுடைய பாலபிஷேகம் பார்த்துட்டு அந்த சன்னதிக்கு, அதாவது நாகநாதரை ஏழு ஏழு முறை வந்து வலம் வருவது இந்த கோயிலோட தனி சிறப்பு. இது பண்ணிட்டு வாங்க, ஈஸியாக வந்து உங்களுடைய கேது தோஷம் வந்து நீங்கள் பெறலாம். இது வந்து கேரண்டி. நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைக்கு வந்து ஈஸியாக வந்து தீர்த்தரலாம். உங்களுடைய வழக்கு ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் உங்களுடைய ஞானம் வந்து பெருகுனாலும் வந்து ஈஸியாக வந்து இப்போ நமக்கு அறிவுன்னு சொல்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து இருக்கும். இருந்தாலும் வந்து நம்மளுடைய அறிவு வந்து நல்லா தெளிவாக இருக்கணும்னா கேதுவோட ஆசீர்வாதம், ஞானக்காரகனோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வழக்குகளில் வந்து ஜெயிக்கணும்னா கேதுவோட பகவானின் ஆசீர்வாதம் வேணும்ல, அதுக்காண்டி தான் நான் கேது ஸ்தலுக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.